ராமாத்து ராமனிடம் இருந்து, ராமனிடம் இருந்து. அடுத்தது ராமஸ்ய, ராமஸ்ய, அடுத்து ராமஸ்ய என்றால் ராமனுடைய, ராமன் உடைய. ராமஸ்ய என்றால் ராமனுடைய. ஆறாவது வரிசை. ஆறாவது வரிசையுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால் ராமன் உடைய. ராமஸ்ய புத்திரஹா, ராமஸ்ய ஜனகா, ராமனுடைய ஜனகர் தகப்பனார் தசரதர். ராமஸ்ய ஜனகா தசரதா. ஜனகா என்றால் அல்லது ராமஸ்ய பிதா என்றே சொல்லுவோம், எல்லாருக்கும் புரியற மாதிரி. ராமஸ்ய பிதா ஜனகா தசரதா, ராமஸ்ய பிதா தசரதா, ராமஸ்ய பிதா தசரதா. அப்போ இங்க ராமஸ்ய, ராமஸ்ய என்றால் ராமனுடைய. அடுத்தது ராமனிடத்தில் அப்படின்னா ராமே. ஏழாவது வரிசை ராமே என்று பெயர். ராமே அப்படின்னா ராமனிடத்தில், ராமன் இடத்தில், ராமே என்று பெயர். அடுத்தது ஹே ராம, இது பேர் சம்போதனா விபக்தி என்று பெயர். ஹே ராம என்றால் சம்போதனா விபக்தி. ஹே ராமா, ஹே கிருஷ்ணா, ஹே கோபாலா என்றால் கூப்பிடுறது அவளை. ஹே கோபாலா அத்திர ஆகச்ச, ஹே கோபாலா இங்கே நீ வா. அதாவது தூரமாக போ, ஏத்தாப்புல இருக்கிறவாளையோ அல்லது கொஞ்சம் தள்ளி இருக்கிறவாளையோ கூப்பிடுறது. ஹே ராமா அத்திர ஆகச்ச, ஹே ராமா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு ஒரு ஏ சொல்லுவோம் இல்லையா? ஏ இங்கே வாப்பா, இந்த ஏ இங்கே வாப்பா சொல்லுவோமே, அந்த ஏக்கு பதிலாக சம்ஸ்கிருதத்தில் ஹே என்று பெயர். சம்ஸ்கிருதத்தில் ஹே ராம, ஹே ராம மாம் உத்தர, ஹே ராமா என்னை உத்தாரம் பண்ணு, காப்பாற்று. இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல ராமஹா அப்படின்றால் ராமனை, ராமன், ராமஹா என்றால் ராமன், அவ்வளோதான் அர்த்தம். ராமம் என்றால் ராமனை, இரண்டாவது வரிசை. மூன்றாவது வரிசை ராமேண, அதாவது ராமனால், ராமனால் செய்யப்பட்டது, ராமனால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கும்போது ஆள் சொல்லணும். அடுத்தது ராமாய, ராமனுக்காக, ராமனுக்கு இதை தருகிறேன். ராமாய சீதாம் கன்யகாதானம் அகரோத்து ஜனகா, ஜனக மகாராஜா ராமனுக்காக சீதையை கொடுத்தார். ராமனுக்காக சீதையை கொடுத்தார், ராமனுக்கு சீதையை கொடுத்தார், ரெண்டுமே சொல்லலாம். ராமனுக்கு இது அப்ப சொல்லும் போது ராமாய சொல்லணும். நான் ராமனுக்காக நமஸ்காரத்தை தெரிவிக்கிறேன். அகம் ராமாய நமஹா நமக்கரோமி, நமக்கரோமி அதான் நமஸ்கரோமி, நான் ராமனுக்கு நமஸ்காரத்தை செய்கிறேன். அடுத்தது ராமாத்து ராமனிடமிருந்து, ராமனிடமிருந்து, ராமனிடம் இருந்து. ராமஸ்ய என்றால் ராமனுடைய, ராமனுடைய, ராமனுடைய புத்திரர்கள் லவர் மற்றும் குஷர்கள். ராமஸ்ய புத்திரௌ லவ குஷௌ, ராமஸ்ய புத்திரௌ லவ குஷௌ, அதாவது ராமனுடைய புத்திரர்கள் லவகுஷர்கள். இந்த உடைய ராமனுடைய சொல்லுவோம் இல்லையா, அது. ராமே ராமே மம அதீவ பக்திரஸ்தி, மம ராமே அதீவ பக்திரஸ்தி, எனக்கு ராமனிடத்தில் அதிகமாக பக்தி உள்ளது. எனக்கு ராமன் இடத்தில், ராமன் கிட்ட அதிகமாக பக்தி உள்ளது. இது எல்லாம் ஏகவச்சனத்துக்கு நம்ம என்ன பார்த்தோமோ இதைத்தான் நம்ம அடுத்த த்விவச்சனத்துக்கும் புரிஞ்சுக்கணும். த்விவச்சனத்துக்கு எப்படி வருது? ராமௌ என்று வருது. அப்படி என்றால் இரண்டு ராமர்கள், இரண்டு ராமர்கள். ராமௌ என்றால் ரெண்டாவது வரிசைக்கு ராமனை என்று பெயர். இரண்டு ராமரை. ராமாபியாம் இரண்டு ராமர்களால். அடுத்தது ராமாபியாம், அதே ராமாபியாம் தான், இரண்டு ராமனுக்காக. அதே மாதிரி ராமனிடமிருந்து, இரண்டு ராமர்களிடம் இருந்து. அதுக்கப்புறம் ராமயோகோ இரண்டு ராமனுடைய, இரண்டு ராமனிடத்தில். ஹே ராமௌ, ஹே ஹே ராம ஹே ராமௌ அப்படின்றால் இரண்டு ராமர்களே என்று பெயர், இரண்டு ராமர்களே என்று பெயர். இதே தான் பகுவச்சனத்துக்கு. மூன்றாவதாக பகுவச்சனத்தில் இருக்கு. மூன்று மற்றும் மூன்றுக்கு மேற்பட்ட ராமர்கள், ராமாக. ராமானு என்றால் என்ன? மூன்று மற்றும் மூன்றுக்கு மேற்பட்ட ராமர்களை, ராமர்களை என்று பெயர். ராமைஹி என்றால் மூன்று மற்றும் மூன்றுக்கு மேற்பட்ட ராமர்களை, ராமர்களால், ராமர்களால், மூன்று மற்றும் மூன்றுக்கு மேற்பட்ட ராமர்களால். அதுக்கப்புறம் ராமேபியா மூன்று மற்றும் மூன்றுக்கு மேற்பட்ட ராமர்களுக்காக, ராமர்களுக்கு. அடுத்தது ராமேபியா மூன்று மற்றும் மூன்று ராமர்களுக்கு, ராமர்களிடம் இருந்து, மூன்று மற்றும் மூன்று ராமர்களிடமிருந்து. ராமானாம் மூன்று மற்றும் மூன்றுக்கு மேற்பட்ட அதிகமாக இருக்கக்கூடிய ராமர்களுடைய, ராமர்களின் உடைய, ராமர்களுக்கு சொந்தமான, ராமர்கள் உடைய. அடுத்தது ராமேஷு மூன்று ராமர்கள் அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட ராமர்கள் இடத்தில். உதாரணம் சொன்னேன், ஒரு ராமர் தானே இருக்காருலாம் யோசிக்கப்படாது, உதாரணத்துக்கு தான் இது.
தேவாலயான்னு வச்சுக்கலாம், தேவர்கள் வச்சுக்கலாம், அசுரர்கள் வச்சுக்கலாம். 2 தேவர்கள், 2 குழந்தைகள், 2 பாலகர்கள், 2 சிறுவர்கள், ஏராளமான சிறுவர்கள் அப்படின்னா இந்த இடத்துல அந்த அதிகமாக இருக்கக்கூடியதுக்கெல்லாம் இந்த இடத்த உபயோகிக்கணும். ராமாஹா அந்த இடத்துல பாலகாகான்னு கூட சொல்லிக்கலாம். பாலகாக கிரீடந்தி, பாலகாக கிரீடந்தி. இங்கே 3 மற்றும் 3க்கு மேற்பட்ட பாலகர்கள் இருக்கும்பொழுது இதை சொல்லணும். பாலாக கிரீடந்தி, பாலகாக கிரீடந்தி. பாலகான் ஆஹ்வயாமி, சிறுவர்களை அழைக்கிறேன். ராமைஹி அதாவது பாலகைஹி, பாலகைஹி சிறுவர்களிடமிருந்து, சிறுவர்களால். ராமைஹி என்றால் அதே மாதிரி பாலகைஹி சிறுவர்களால். கந்துகம் நிக்ஷிப்தம் பந்து வைக்கப்பட்டது, பந்து விளையாடக்கூடிய பந்து வைக்கப்பட்டது. ராமைஹி அது மாதிரி பாலகைஹி, பாலகைஹி லிখিதம் இதம், குழந்தைகள் சிறுவர்கள் எழுதியது இது. பாலகைஹி லிখিதம் இதம், பாலகர்களால் எழுதப்பட்டது. அப்புறம் பாலகேபியா, பாலகேபியா பாலகர்களுக்கு கொடுக்கிறேன். இந்த இதம் புஸ்தகம் பாலகேபியா ததாமி. சிறுவர்களுக்கு 3 அல்லது 3க்கு மேற்பட்ட சிறுவர்கள் இருக்கும்போது இந்த வரிசையை தான் உபயோகிக்கணும், பகுவச்சனத்தை சொல்லணும். பாலகர்களுக்கு புஸ்தகத்தை தருகிறேன். அடுத்தது ராமேபியா 5வது விபக்தி இருந்து, பாலகர்களிடம் இருந்து, பாலகர்களிடம் இருந்து புஸ்தகம் ஸ்வீகிருதம் மயா, பாலகர்களிடமிருந்து புஸ்தகத்தை நான் வாங்கி கொண்டேன். நான் பாலகர்களிடம் இருந்து புஸ்தகத்தை வாங்கி கொண்டேன். எப்படி? பாலகர்களிடம் இருந்து புஸ்தகத்தை வாங்கி கொண்டேன். ஆறாவது ராமானாம், உதாரணம் பாலகானாம், பாலகானாம் சிக்ஷாலயா அயம். இந்த பாலகர்கள் இந்த விளையாடின்னு இருக்காளே அவ படிக்கக்கூடிய இடம் இதுதான். பாலகர்களுடைய சிக்ஷாலயா கல்வி கற்கக்கூடிய இடம் இது. பாலகானாம், பாலகானாம் பாலகர்கள் உடைய. அப்புறம் பாலகேஷு அதாவது ராமேஷு, ராமேஷு என்றால் ராமர்கள் இடத்தில், 3 அல்லது 3க்கு மேற்பட்ட ராமர்கள் அல்லது 3 சிறுவர்கள் கூடியிருந்தாலோ 3க்கு மேற்பட்ட 4 5 சிறுவர்கள் இருந்தாலோ அப்போ நாம இந்த இடத்தை உபயோகிக்கணும், பகுவச்சனத்தை தான் சொல்லணும். ராமேஷு பாலகேஷு, பாலகேஷு ஸ்ரத்தா அஸ்தி வித்யா விஷயே, பாலகர்களுக்கு படிப்பு விஷயத்தில் மிகவும் ஆர்வம் உள்ளது. பாலகேஷு ஸ்ரத்தா அஸ்தி வித்யா விஷயே, பாலகர்களுக்கு படிக்கும் விஷயத்தில் நிறைய ஆர்வம் உள்ளது. இப்போ புரிஞ்சுக்கலாமா? இப்போ இரண்டு வஸ்துக்கள், இரண்டு பேர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை இதை சொல்லணும். உதாரணத்துக்கு இங்க இருக்கு ராமௌ, இரண்டு ராமர்கள், த்விவச்சனம். இது த்விவச்சனம். ராமௌ ராமௌ ராமாபியாம் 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 ராமயோஹோ ராமயோஹோ ஹே ராமௌ. இதுதான். இப்போ இந்த முதல் வரிசைக்கு பேரு, முதல் வரிசையாக மொத்தம் 7 கூறு 8 கூறாக நம்ம பிரிச்சிருக்கோம். 8 விபாகம், 8 பங்காக பிரிச்சிருக்கோம். முதல் வரிசை, ரெண்டாவது வரிசை, மூன்றாவது வரிசை, நான்காவது வரிசை, ஐந்தாவது வரிசை, ஆறாவது வரிசை, ஏழாவது வரிசை, எட்டாவது வரிசை. ஒரு ஒரு வரிசைக்கும் அர்த்தம் நம்ம சொன்னோம். அதை இங்கே அழகாக எழுதியிருக்கேன் பாருங்கோ என்னங்கிறத. முதல் வரிசைக்கு பிரதமா விபக்தி என்று பெயர். விபக்தி என்றால் விபாகா, பாகா. பாகம் என்றால் பங்கு பிரிக்கிறது. பங்கு என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லணும்னா பாகா, பாக பிரிவினை. புரிகிறதா? பாக பிரிவினை. பாக என்றால் பிரிவு. நான்காம் பாகம், அஞ்சாம் பாகம் அப்படின்னா அஞ்சாவது பிரிவு. விபக்தி என்றால் பிரிவு என்ற அர்த்தம். பிரதமா விபக்தி அப்படி என்றால் முதல் வரிசை. அடுத்தது பிரதமா விபக்தி. அடுத்தது த்விதீயா விபக்தி என்றால் இரண்டாவது வரிசை. மூன்றாவது வரிசை திருத்தீயா விபக்தி. நான்காவது வரிசை சதுர்த்தி விபக்தி. ஐந்தாவது பஞ்சமி விபக்தி. ஆறாவது ஷஷ்டி விபக்தி. ஏழாவது சப்தமி விபக்தி. எட்டாவது சம்போதனா விபக்தி. இதெல்லாம் எப்படி மனப்பாடம் பண்றது அப்படின்னா, பிரதமை என்றால் பிரதமம், முதல் என்று அர்த்தம். அடுத்தது த்விதீயை என்றால் இரண்டு. த்வி தி, த்வி என்றால் இரண்டு, த்ரி த்ரீ திருத்தீயை என்றால் மூன்று, சதுர்த்தி என்றால் நான்காவது, பஞ்சமி என்றால் ஐந்தாவது, ஷஷ்டி என்றால் ஆறாவது, சப்தமி என்றால் உதாரணத்துக்கு ரத சப்தமி. அப்புறம் எட்டாவதுக்கு பேரு சம்போதனா என்று பெயர். சம்போதனா என்றால் ஒருத்தரை அழைப்பது. ஹே ராமர்களே இங்கே வாருங்கள், ஹே ராமாஹா, ஹே பாலகாஹா என்று பெயர். இப்போ சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு உபாயம் சொல்றேன். பிரதமை பிரதமை த்விதீயத்தை, பிரதமை த்விதீயத்தை திருத்தீயத்தால் சதுர்த்திக்காக பஞ்சமியிலிருந்து ஷஷ்டியின் உடைய சப்தமியில், சப்தமி இல். அப்போ முதல் வரிசைக்கு பேரு பிரதம வரிசை, அதாவது பிரதமா விபக்தி என்று பெயர். பிரதமா விபக்தி. அடுத்தது த்விதீயா விபக்தி. இங்க வரிசை எழுதியிருக்கேன். த்விதீயா ரெண்டாவதுக்கு பேர் த்விதீயா விபக்தி, மூன்றாவதுக்கு திருத்தீயா விபக்தி. அப்போ பிரதமம் த்விதீயத்தை ராமனை த்விதீயத்தை திருத்தீயத்தால், மூன்றுக்கு பேரு திருத்தீயம். திருத்தீயத்தால் சதுர்த்திக்கு அப்படி என்றால் சதுர்த்தி விபக்தியுடைய அர்த்தம் கு, சதுர்த்தி கு, சதுர்த்தியுடைய வரிசையுடைய அர்த்தத்துக்கு பேரு கு. பஞ்சமியிலிருந்து, பஞ்சமியில் இருந்து, ஷஷ்டியின் உடைய, ராமனுடைய, ராமஸ்ய என்றால் ஷஷ்டி, அதாவது ஷஷ்டியினுடைய என்ன அர்த்தம்? ஷஷ்டியினுடைய வரிசைக்கு இந்த அர்த்தம். சப்தமியில் ராமே, சப்தமி இல், சப்தமி இல் ராமே, ராமனிடத்தில். இப்போ இது எப்படி மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு விதமாக மனப்பாடம் பண்ணினா போகிறோம். பிரதமம் த்விதீயத்தை திருத்தீயத்தால் சதுர்த்திக்காக பஞ்சமியில் இருந்து ஷஷ்டியின் உடைய சப்தமியில், சப்தமியில், அவ்வளோதான். அடுத்தது இந்த ராமசப்தத்தை மனப்பாடம் பண்ணிண்டாதான் பாக்கி எல்லா சப்தங்களையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ராமசப்தத்தை மனப்பாடம் கண்டிப்பாக பண்ணியாகணும். சம்ஸ்கிருதத்துக்கு ரொம்ப அஸ்திவாரங்கிறது ராமசப்தம் அல்லது அகாராந்த சப்தம். இந்த சப்தத்தை தெரிஞ்சுட்டாதான் ஆகாராந்த புல்லிங்கம், அப்புறம் ஈகாராந்த புல்லிங்கம், உகாராந்த புல்லிங்கம். இந்த குரு சப்தம்ல குரு குருஹு குரு குரவஹ, சம்புஹு சம்பு சம்பவஹ, இதெல்லாம் வந்து உகாராந்தம். அப்போ அகாராந்தம் இகாராந்தம் உகாராந்தம் எதுவாக இருந்தாலும் இந்த ராமசப்தத்தை கற்றுண்டாதான் நம்ம வந்து பாக்கி உள்ள சப்தங்களையும் சுலபமாக கற்றுக்க முடியும். இதை எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ராமஹ ராமௌ ராமாஹ, இப்படி தான் மனப்பாடம் பண்ணணும். எப்படி மனப்பாடம் பண்ணணும்? ராமஹ ராமௌ ராமாஹ. எப்படி நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஓரோன் ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, மூவிரண்டு ஆறு, நாலிரண்டு எட்டு, ஐ ரெண்டா 10 என்று மனப்பாடம் பண்ணினோமோ அதே மாதிரி தான் இதை நம்ம மனப்பாடம் பண்ணியே தீரணும். ராமஹ ராமௌ ராமாஹ, ராமம் ராமௌ ராமான், ராமேண ராமாபியாம் ராமைஹ, ராமாய ராமாபியாம் ராமேபியः, ராமாத் ராமாபியாம் ராமேபியः, ராமஸ்ய ராமஸ்ய ராமயோः, ராமே ராமாணாம் ராமே ராமயோः ராமேஷு. இப்படி தான் ஒரு ஒரு வரிசையாக மனப்பாடம் பண்ணணும். ராமஹ ராமௌ ராமாஹ, ராமஹ ராமௌ ராமாஹ ராமம் ராமௌ ராமான் ராமேண ராமாபியாம் ராமைஹ ராமாய ராமாபியாம் ராமேப்யஹ ராமாத் ராமாபியாம் ராமேப்யஹ ராமஸ்ய ராமயோஹ ராமாணாம் ராமே ராமயோஹ ராமேஷு. அடுத்தது ஹே ராம ஹே ராமௌ ஹே ராமாஹ. ஹே ராமனே, ஹே இரண்டு ராமனே, ஹே பல ராமர்களே. இதை நன்னா மனப்பாடம் பண்ணினால்தான் அடுத்த கட்டத்துக்கு நாம் போக முடியும். உங்களுக்கு கால அவகாசம் கிடைக்கும் பொழுது நன்னா எழுதி எழுதி பார்க்கணும். உங்களுக்கு சம்ஸ்கிருதத்துக்குன்றே ஒரு கையேடு வச்சுக்கோங்க. அதில் பேனாவாலோ இல்லை பென்சிலாலோ எழுதி எழுதி பார்த்துண்டு பாடங்களை திருப்பி திருப்பி இந்த காணொலியை வீக்ஷணம் பண்ணிகிட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரிய வரும். நான் சொல்கிறத மெதுவாக பொறுமையாக கேட்டு கேட்டு உங்களுக்கு புரியற மாதிரி ஒரு நீங்கள் எழுத்து குறிப்பு எடுத்துட்டு எழுதி வச்சுக்கலாம். இந்த சப்தங்களை திருப்பி திருப்பி உச்சாரம் பண்ண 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 தான் மனப்பாடமாகும். அந்த ராமசப்தத்தை உச்சாரம் பண்ணுறதுனால நல்ல வாக் சுத்தி, வாக்குக்கு சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும், வாய்க்கு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும், நாம் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். சரஸ்வதி கடாட்சத்தினால இந்த ராமசப்தத்தினால பாவங்கள்லாம் போகும். அதனால் கத்துண்டதுக்கு கத்துண்ட கல்விக்கு கல்வியுமாச்சு, பாபத்தை போக்குறதுக்கு புண்ணியமும் ஆச்சு. இந்த ராமசப்தத்தை நல்லா திருப்பி திருப்பி எழுதி பழகணும். அடுத்த சப்தங்கள் அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். இப்போ நாம் பார்த்தது அகாராந்தா புல்லிங்கா ராமசப்தா. அதில் ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம், ஒருமை, இருமை, பன்மை பார்த்தோம். அதுபோல் விபக்திகள் பிரதமா விபக்தி, த்விதியா விபக்தி, திருத்தியா விபக்தி, சதுர்த்தி விபக்தி எல்லாம் பார்த்தோம் நாம. அதுக்கு விளக்கமும் பிரதமம் என்றால் அது அப்படியே சப்தத்துடைய அர்த்தம். த்விதியா விபக்திக்கு ஐ, மூணாவதுக்கு திருத்தீயத்துக்கு ஆல், நான்காவதுக்கு கு ராமனுக்கு, இன் அது கண், ஐயால் கு இன் அது கண் என்றெல்லாம் சொல்வார்கள். அதுபோல I all கு இன் அது கண், அதுபோல பிரதமம் திதீயத்தை திருத்தீயத்தால் சதுர்த்திக்கு பஞ்சமியிலிருந்து ஷஷ்டியினுடைய சப்தமியில், சப்தமி இல். அடுத்த பாடங்களை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. தயவு செஞ்சு எல்லாரும் எழுதி எழுதி பழகுங்கோ. இந்த சப்தங்களை சொல்லி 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 ராமஹ ராமோ ராமாஹ ராமம் ராமோ ராமான் ராமேண ராமாபியாம் ராமைஹ ராமாய ராமாபியாம் ராமேபியः ராமாத் ராமாபியாம் ராமேபியः ராமஸ்ய ராமயோஹோ ராமாணாம் ராமே ராமயோஹோ ராமேஷு. இது அப்படின்னு மனப்பாடமாக நின்றுட்டு இருந்தா தான் நம்ம சப்தங்களை அடுத்தடுத்த சம்ஸ்கிருதங்களை கற்றுக்க முடியும். மேற்கொண்டு அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த காணொலிகளை நீங்களும் பார்த்து அடுத்தடுத்த சமூக வலைதளங்களில் வெவ்வேறு குழுக்களில் வாட்ஸ்அப்பு மாதிரி நிறைய குழுக்களில் பகிர்ந்துக்கணும். உங்கள் மூலமாக நிறைய கல்வியாளர்களை, சம்ஸ்கிருதம் கற்றுன்ற நிறைய குழந்தைகளை உருவாக்கணும், இளைய தலைமுறைகளை உருவாக்கணும். அது மாதிரி வயசானவாளுக்கும் கூட இந்த சம்ஸ்கிருதம் கற்றுண்டா பாராயணங்கள் பண்ணும்போது, ஜபங்கள் பண்ணும்போது, சஹஸ்ரநாமங்கள், அஷ்டோத்தரங்கள், ராமாயணம், மகாபாரதங்கள் வாசிக்கும் போது ரொம்ப அழகாக சப்த உச்சாரங்களோட வாசித்து பூர்ணமான பலனை அடையறதுக்கு உதவும். சுந்தரகாண்டம் வாசிக்கிறவாளுக்கோ பாகவதம் வாசிக்கிறவாளுக்கோ எல்லாத்துக்குமே சம்ஸ்கிருதம் அடிப்படை. அதனால் இந்த நீங்களும் கற்றுண்டு பிறருக்கும் இதை பகிர்ந்துக்கணும். வெவ்வேறு குழுக்களில் அதை பகிர்ந்துக்கணும். இந்த சந்தாதாரர்கள் கீழே subscribe பட்டன் இருக்கிறத எல்லாரும் அமுக்கி சப்ஸ்கிரைபர் ஆகணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ்னு இருக்கக்கூடிய அந்த விமர்சன பகுதியில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுடைய ஆலோசனைகள், கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நமஸ்காரம். ராம் ராம்.